Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் குலதெய்வம் கட்டில் இருக்கின்றதா? அந்த கட்டை அவிழ்க்கும் இந்த ஒரு தீபத்தை 7 வாரம் தொடர்ந்து ஏற்றுங்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும், உங்கள் இஷ்ட தெய்வம் பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல குலதெய்வம் கட்டில் இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குலதெய்வ வழிபாடை எங்கள் குடும்பத்தில் முறையாக மேற்கொண்டு வருகின்றோம். குலதெய்வத்திற்கு வருடாந்திர பூஜைக்கு முறையாக செல்கின்றோம். வீட்லேயும் குலதெய்வ வழிபாடு முறையாக இருக்கின்றோம். அப்பையும் எங்கள் கஷ்டம் அப்படிங்கிறது தீரவே இல்லை. எங்கள் வீட்டில் திருமண தடை, குழந்தை பாக்கிய தாமதம் இது போன்ற விஷயங்களும் நடந்து கொண்டே இருக்கின்றது. நல்லா சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்ச பணம் அனைத்துமே ஒரு துளி கூட சேமிப்பு இல்லாமல் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டுது அப்படின்னு புலம்புறவங்க கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வம் கட்டப்பட்டு இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டில் குலதெய்வம் இந்த 2 காரணங்களால் கட்டப்பட்டிருக்கும். முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிரிகள் உங்களை அழிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்காக காக்க வரக்கூடிய தெய்வத்தை கட்ட வேண்டும். அதனால தான் உங்களுடைய குலதெய்வத்தை கட்டுவாங்க. அந்த குலதெய்வத்தை கட்டுறதுனால தான், கட்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு செய்வினை செய்கிறதா இல்லை உங்களுக்கு ஏதாவது தீங்குகள் நடக்கிறது, இதெல்லாத்தையும் அவங்களால செய்ய முடியும். அதனால முதல்ல உங்கள் குலதெய்வத்தை கட்டுவாங்க. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்ந்து கெட்டவங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலரை நம்ம சொல்லுவோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வாழ்ந்துருப்பாங்க, நல்லா இருந்தாங்க, திடீர்னு என்னாச்சுன்னே தெரியல. அப்படி நல்லா வாழும்போது உங்கள் குலதெய்வத்தின் அருளால் தான் உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் அனைத்து பெயர் புகழ்களும் கிடைக்கின்றது. அப்படி கிடைக்கும் போது குலதெய்வத்தை அடிக்கடி நம்ம நினைக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும். அதை விட்டுட்டு தான் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு தலைக்கணத்தோட நம்ம முன்னோர்களாக இருக்கட்டும் நாம இருக்கட்டும் குலதெய்வத்தை மறப்பது, குலதெய்வத்தை விட்டு விட்டு குலதெய்வத்துக்கு வருடாந்திர பூஜைக்கு போகிறதா, டூரிஸ்ட்டுக்கு போகிறதா, நம்ம டூருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறது, குலதெய்வத்தை அவமதிப்பது, இது போன்ற விஷயங்களை எந்த குடும்பத்தில் தொடர்ந்து செய்கிறார்களோ அந்த குடும்பத்தில் குலதெய்வம் தானாகவே கட்டில் விழும். அதாவது நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அமைதியாக வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கும். அது நமக்கு வர அனைத்து கஷ்டங்களையும் தடுக்கவே தடுக்காது, தலைமாடு காக்க வராது. இது என்னங்க புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரை சனி பகவான் பிடிக்கணும் அப்படின்னா அவங்கள ஒரு சில தவறுகளை செய்ய வைப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கால் கழுவும் போது பின்னங்காலை கழுவாமல் நம்ம அப்படியே போகிறது, நம்முடைய வாயாலேயே அவரின் பெயரை சொல்லி திட்ட வைப்பது, காகத்தை தீண்ட செய்வது, இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டே இருப்பார். அது செய்யும் போது நம்ம சனி பகவானை வா என்று கூப்பிடுவது போல் அவரின் பெயரை சொல்லி உச்சரிப்போம். அப்போது சனி பகவான் உடனே நம்மளை பிடித்து கொள்வார். அது போலதான் நீங்க உங்க குலதெய்வத்தை அவமரியாதை செய்ய செய்ய அந்த தெய்வம் அமைதியாக உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு துர்கிரகணங்கள், அனைத்து கிரகணங்களின் பாதகமான சூழலும் உங்களுக்கு ஏற்படும். இது எப்படிங்க நாங்க நம்புறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 பேர் ஒரே ராசிக்காரர்களை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த 10 ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அந்த 10 ராசிக்காரர்களும் ரொம்பவே மோசமான நிலைக்கு தள்ளப்பட மாட்டார்கள். அவங்களோட குலதெய்வத்தின் அனுகிரகம் யாருக்கு அதிகம் இருக்கோ அவர்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்படவே மாட்டாருங்க. ஓரளவுக்கு தங்களோட பொருளாதாரம் மேலேயும் போகாம கீழேயும் வராம நடுநிலையாக சமன் செய்து கொள்வார்கள். ஒரு சிலர் பாத்துங்க, இந்த கிரகணங்களோட சூழ்ச்சியாலையும் கிரகணங்கள் ஆபத்தான நிலையில வந்து நிற்கும் போது அவர்களோட பொருளாதாரம் சல்லுன்னு இறங்கிரும், வேலை இல்லாம போயிடும். நிறைய பேர் நிறைய கஷ்டப்படுவாங்க. இந்த எந்த கஷ்டத்தையும் உங்க குலதெய்வம் தடுக்கக்கூடிய ஒரு சக்தி உங்க குலதெய்வத்திடம் தான் இருக்கு. அதனால தான் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருப்பவர்கள் பெரிய அளவில் கஷ்டப்படுவதில்லை. இப்போ உங்க குலதெய்வம் கட்டில் இருக்கின்றது அப்படின்னா அந்த கட்டை அவிழ்க்க நீங்க மந்திர தந்திரம் தெரிந்தவங்கள்ட்ட தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த ஒரே ஒரு தீபத்தை 7 வாரம் நீங்க தொடர்ந்து ஏற்ற வேண்டும். அதுவும் எந்த இடத்துல ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிழக்கு நோக்கி அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7 வாரத்திற்கு புது அகல் விளக்கு நீங்கள் ஏற்றணும். அதே போல கட்டை அவிழ்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளான கருமை நிற திரி, நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கருமை வண்ண திரி உங்களுக்கு கிடைக்கும். கருமை வண்ண பஞ்சு திரியை வாங்கி வச்சுக்கோங்க. 7 வாரத்திற்கு தேவையான புது மண் அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது நீங்கள் சாப்பாட்டுக்கு எப்படி நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ சுத்தமான எண்ணெய், அதே போல் அந்த விளக்கு ஏற்றுவதற்கும் சுத்தமான நல்லெண்ணெய் பயன்படுத்த வேண்டும். இது அனைத்தையும் செய்த பிறகு இந்த தீபத்தை எந்த இடத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில இருக்கக்கூடிய வன்னி மரத்திற்கு அடியில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் முதல் நாள் ஆரம்பிக்கணும். முத முத நீங்கள் ஆரம்பிக்கிறது சனிக்கிழமை மாலை 5:30லிருந்து 6:30க்குள்ள முத முத ஏற்றுறது சனிக்கிழமையில ஏற்றணும். தொடர்ந்து 7 வாரம் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஒரு ஆண்மகன், அதாவது குலதெய்வத்தின் வாரிசாக இருக்கக்கூடிய அந்த ஆண்மகன் ஏற்றுவது இன்னுமே சிறப்பு. இல்லைங்க எங்கள் வீட்டுக்கார் ஃபாரின்ல இருக்காரு, அதுக்கு பதிலாக நாங்கள் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். மாதவிடாய் காலம் வருமே, நாங்கள் என்ன செய்யறது? உங்களுடைய குழந்தைகள் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். இல்லைங்க எங்கள் குழந்தைங்களும் வெளிநாட்டில் இருக்காங்க, நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த மாதவிடாய் காலம் 3 நாள் முடிந்த பிறகு ஒரு 25 நாள் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு இருக்கீங்க, இடையில மாதவிடாய் காலம் வந்தது, அந்த 3 நாட்கள் விட்டு விட்டு அடுத்து ஏற்றக்கூடியது 26வது நாள் அப்படின்னு கணக்கு வச்சு தீபத்தை ஏற்றி வாருங்கள்.
இது போல செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம், குலதெய்வம் கட்டு அவிழ்ந்து உங்கள் குடும்பம் சுபிட்சம் ஆவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். அது ஏன் குறிப்பாக வன்னி மரத்திற்கு அடியில் ஏற்ற சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டால், வன்னி மரத்தில் இருக்கிற விநாயகரை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு காரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வன்னி மரம் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க நெற்றியில நாமம் அல்லது பட்டை இருக்கும். அதாவது உங்கள் குலதெய்வம் சிவனின் சொரூபமாக இருக்கும் அல்லது பெருமாளின் சொரூபமாக இருக்கும். இந்த வன்னி மரம் அப்படிங்கிறது சிவன், பெருமாள் மற்றும் முருகப்பெருமான், சக்தி, லக்ஷ்மி தாயார் இப்படி அனைத்து பெருந்தெய்வங்களுக்கும் உகந்த மரம். ரொம்பவே ஆற்றல் மிக்க மரம். சாதாரணமாக உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வன்னி மரம் இருந்துச்சு அப்படின்னா அதை வணங்கி வலம் வருவது உங்களுக்கு காரிய வெற்றி, எடுத்த செயலில் வெற்றி கிடைக்கிறதும் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி அதிகமாக இருப்பதையும் கண்கூட பார்க்க முடிய ஒரு சக்தி வாய்ந்த மரம் தான் இந்த வன்னி மரம். இந்த வன்னி மரம் பல கோவில்களில் தல விருட்சமாகவும் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு எங்கள் வீட்டுக்கு அருகில் வன்னி மரமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போல்லாம் சின்ன சின்ன அந்த பூச்செடிலாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா வன்னி மரமாக இல்லாமல் ஹைப்ரிட் பண்ணி சின்ன செடியாகவே விற்கப்படுகின்றது. இது போன்ற செடிகளை உங்கள் வீட்டில் ஒரு கிழக்கு பக்கம் வைத்து அந்த கிழக்கு நோக்கி இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். ஆனால் அந்த வன்னி மரம் செழிப்பாக உங்கள் வீட்டில் வளரணும். அந்த 49 நாளும் உங்கள் வீட்டில் செழிப்பாக அந்த மரமும் வளரணும். நீங்கள் விளக்கும் தொடர்ந்து ஏற்றும் போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வருவதையும் கட்டு அவிழ்ந்து உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து தடைப்பட்ட காரியங்களும் நிறைவேறுவதையும் கண் கூட பார்க்க முடியும். இந்த 49 நாள் முடிந்த பிறகு உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வர்றதை பல ரூபங்களில் உங்களுக்கு தெரியும். தொழிலில் அபிவிருத்தியாகும், வீட்டில் சந்தோஷம் பெருகும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இது அனைத்து விஷயங்களும் படிப்படியாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நடக்கும்போது உங்கள் குடும்பமாக சேர்ந்து உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் பொங்க வச்சு சுவாமிக்கு மறிக்கொழுந்து மற்றும் மல்லிகைப்பூ இதெல்லாம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை வணங்கி விட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பம் அடுத்தடுத்து மேன்மை அடைந்து கொண்டே இருப்பதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.